ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நான் இன்றைக்கி வந்து சேமியா வச்சு செய்ய போகிறேன். ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு நான் வந்து சேமியா நல்லா வறுத்த சேமியா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஒன் நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து சேமியா எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது வெந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் வந்து பக்கோடா பண்ண போகிறோம். அதனால் இது எப்படி செய்யறது, இந்த சேமியா பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு டம்ளரை விட கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து தண்ணி விட்டுட்டு அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்க போகிறேன். இது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை சேமியாவை இதில் வேக வச்சுக்க போகிறோம். அதனால் நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சிருக்கிறது நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த சேமியாவை இந்த வெந்நீரில் நல்லா நம்ம வந்து டிப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு நம்ம வந்து அதை அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த சூட்லேயே நமக்கு நல்லா நமக்கு பாயில் ஆகி வந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரெஸ்ட் கொடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு வந்து இதுலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணி எல்லாம் நமக்கு எடுத்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஒரு வடிகரண்டியில் இதை வந்து நான் அப்படியே எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து சேமியாவை நான் அப்படியே ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணி நான் வந்து அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அப்படியே வச்சிடுறேன். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறி நல்லா வரட்டும். இப்போ நமக்கு சேமியா வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை ப அப்படியே நான் வந்து பவுலில் மாற்றிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு தோலெல்லாம் நம்ம வந்து உரிச்சிட்டு இந்த மாதிரி நான் நல்லா மசிச்சிருக்கேன். கையாலேயே நம்ம எவ்வளோ ஃபைனாக மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாகவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம இதில் பண்ணும்போது சாப்பிடு அந்த நம்ம வந்து உதுத்து போட்டு தான் செய்ய போகிறோங்கிறனால கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக இருந்ததுன்னா நமக்கு வந்து பக்கோடாவில் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் ஓரளவு பொடிசாகவும் ஒன்று ரெண்டு நல்ல பெரிய பெரிய துண்டாகவும் நான் இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நான் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்துடுறேன்.
இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது பெரிய வெங்காயம். நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு நான் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக நம்ம எடுத்துக்கலாம். நாலே நாலு கருவேப்பிலை, இஞ்சி எடுத்திருக்கேன். கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு அதையும் ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக நான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிறத ஒவ்வொன்றா சேர்த்துருவோம். கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கு அடுத்ததாக பச்சை மிளகாய், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி. நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொத்தமல்லி போட்டுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லா ஃபைனாக கட் பண்ணியே வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக பொடிசாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தையும் இதோட சேர்த்துடலாம். இன்னும் டேஸ்ட் கூட்டுறதுக்காக நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது சே சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து நம்மளுடைய பக்கோடா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால சில்லி பவுடர் நான் குறைவாகவே சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இது கூட கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணியே விடாமல் நம்ம வேக வச்சிருக்கிற சேமியா, உருளைக்கிழங்கு, அப்புறம் நம்ம மற்ற ஐட்டம் எல்லாம் போடும் போதே நமக்கு இந்த அளவுக்கு நல்ல தண்ணி பசை இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணியை உள்ளங்கையில் எடுத்துட்டு நான் அதை வந்து தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுருவோம். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிள்ளி கிள்ளி தான் நம்ம வந்து போட போகிறோம். பார்த்திங்கன்னா தண்ணி தெளிச்சதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து கலந்து இந்த அளவுக்கு கெட்டியான பதத்துக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து உருட்டி போடுற அளவுக்கு இருக்கிற இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கோம். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா நமக்கு வந்து சூடு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து உதுத்தும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல பால்ஸாகவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். எங்கெங்கே கேப் இருக்கோ நான் அங்கே தான் நான் வந்து இதை ஃபில் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிடலாம். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி நான் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு வெளியிலையும் நல்லா கிறிஸ்பாக வரணும், உள்ளேயும் நமக்கு நல்லா வெந்து வரணும். ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நல்லா நமக்கு பொரிஞ்சிட்ருக்கு. அப்படியே நான் மெதுவாக திருப்பி போட்டுடுறேன்.
இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா உள்ளேயும் வெந்து சாப்பிட்றதுக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கும் நம்ம பெரிய பெரிய பீஸாக நம்ம போட்டிருக்கிறதுனால பொரிய பொரிய நமக்கு நல்ல மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நமக்கு வந்து இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அப்படியே நான் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுறேன்.
இப்போ நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் நான் வந்து இதை பொரிச்சதை நான் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி.
அடுத்ததும் நம்ம வந்து சேர்த்துருவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து டீ காஃபி பண்ணுற நேரத்துலேயே நம்ம வந்து இந்த மாவையும் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வந்து சூடாக டீ காஃபி குடிக்கும் போது இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே நான் வந்து இதை திருப்பி போட்டுடுறேன். ஊற வைக்காமல் அரைக்காமல் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. டேஸ்டியான Semiya Pakoda ரெடி ஆயிடுச்சு. நல்லா நமக்கு ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ நான் வந்து எண்ணெயெல்லாம் வடிய வச்சுட்டு பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய சுலபமான Semiya Pakoda ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இதுக்கு பக்கத்தில் நம்மளுடைய சாஸ் இருந்ததுன்னா கேட்கவே வேணாம், சாப்பிட்டுட்டே இருப்போம் நம்ம. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.